ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் விருச்சிகராசி நேயர்களுக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை தீப திருவிழாக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களெல்லாம் சந்திக்க இருக்க போகிறீங்க அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவை எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் வந்து பார்த்து பயன்பெற முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் ஒவ்வொரு மாதமுமே சிறப்புமிக்க ஒரு மாதம். அதுவும் சொல்லப்போனால் ஒவ்வொரு மாதமே ஒவ்வொரு கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் சிவனுக்கு உரிய மாதம். சிவனையும் ஐயப்பனையும் வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த மாதத்தில் பொதுவாக கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்த உடனே எல்லாருமே வந்து மாலை அணிவித்துருவாங்க ஐயப்பனுக்காக. ஸோ விரதமிருந்து ஐயப்பனை போய் தரிசனம் செய்வது காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். அதே போல தான் இந்த சிவபெருமானுடைய வழிபாடும். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு இதெல்லாம் போன்ற நாட்களில் சிவனுக்காக விரதம் இருந்தோம் அப்படின்னா இணைப்பிரியா தம்பதியருடைய வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியும். ஸோ நிறைய குடும்ப பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் போகிறது ரொம்பவே சிறப்பான ஒன்று, பிரபலமான ஒன்று, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இதில் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை இன்னுமே வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முறையை போகக்கூடிய கிரிவலம் மட்டும்தான் மகா தீபத்தை பார்த்து தரிசனம் செய்துட்டு போகக்கூடிய வகையில் இருக்கும். இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது எல்லா வீடுகள்லையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான ஒரு நாள். அண்ணாமலையாரை வழிபாடு செய்துட்டு இந்த பதினான்கு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் நம்ம வரும் பொழுது இந்த மகா தீபத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மோட்சம் கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதுக்கு பாருங்கள். குறிப்பாக மகாதீபத்தை பார்த்து தரிசனம் செய்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த வருஷம் டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு தீப திருவிழா வந்து வந்திருக்கு. ஸோ பதிமூணாம் தேதி அன்னைக்கு கண்டிப்பாக காலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஈவினிங் டைமில் போயிட்டு மலையில் உச்சியில் வந்து மகாதீபம் வந்து ஏற்றுவாங்க. ஸோ இந்த தீபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்வாங்க. இதுவும் வந்து நம்ம வந்து கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம்தான். என்னதான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்துகிட்டே இருந்தாலுமே கூட நம்ம இறைவனை தேடி போகும் பொழுது அதில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்று தாங்க இந்த திருவண்ணாமலையும். ஸோ திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா நினைத்தாலே வந்து முக்தி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த மகாதீபத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைத்திடும். சித்தர்களுடைய வாழ்விடமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் யாரெல்லாம் அடிக்கடி போயிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சிவனுடைய அருளால் எல்லாமே வந்து நமக்கு சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கார்த்திகை தீபம் தீபம் ஏற்ற சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ விற்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் லேம்ப்பு இல்லைன்னா வாட்டர் லேம்ப்பு இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் அது மாதிரிலாம் செய்யாதீங்க. நல்ல ஒரு அகல் வாங்கிக்கோங்க, மண் அகல் வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த தீப சுடரை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வித்தியாசம் தெரியும், பிரகாசம் தெரியும். நம்மளுடைய மனதில் ஒரு விதமான புத்துணர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்லேயும் ஒரு மங்களகரமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலை இருக்கும். மகாலட்சுமி கடாட்சியம் ஒரு வீட்டுக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் தினம்தோறுமே வந்து விளக்கேற்றணும். ஸோ தினம்தோறும் ஏற்ற முடியாதவர்கள் வெள்ளி செவ்வாய்களில் வந்து விளக்கேற்றி வழிபாடுகள் வந்து செய்வாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த தீபத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது விருச்சிக ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்போதுமே வந்து தைரியசாலிகளாக இருப்பாங்க. ஸோ எதையுமே வந்து நேர்மையான வழியில் வந்து செயல்படுத்தி வெற்றி காணணும் அப்படின்னு இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நல்ல படித்த அறிவாளிகளாக வந்து இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த நேரம் குருவினுடைய பரிபூரண பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்குது. உங்கள் ராசியின் மீது குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. செல்வ செழிப்புகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடுங்கிறத நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கல்யாண முயற்சியெல்லாம் கைகூடி வரும். ஸோ அதற்கான முயற்சி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது ஒன்று அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்புகள் அப்படிங்கிறது இப்போ வந்து தேடி வரும். ஸோ இதை நீங்கள் நீங்கள் தேடி போக தேவையில்ல, தானாக உங்களையே தேடி வரப்போகுது. தொழிலில் நல்ல ஒரு வெற்றி நடை போட போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. மேலும் இந்த டைமில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு பொது ஆதித்ய யோகமும் வந்து ஏற்படுது. ஸோ அதனால் புகழ் கிடைக்கும், புனித பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃபுல்லாகவே வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் அஞ்சுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. இதனால் விருச்சிகராசி என்பவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் விருச்சிகராசி நேயர்களுக்கு வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக வீடு கட்டி குடி போகிறதுக்கும் வாய்ப்பெலாம் இருக்குது. அது இல்லாமல் கட்டிய வீட்டை நீங்கள் விலைக்கு வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது வீடு யோகம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போ இருக்குது. ஸோ இது போல் வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க அந்த டைமை யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வீடு கட்டவும் முடியும். இல்லைன்னா வீட்டை விலைக்கு வாங்கி கூட புதுசாக நீங்கள் வந்து உங்களுக்கு சொந்த வீடு வச்சுருக்கிறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் வந்து காணப்பட போகிறீங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலுமே கூட நிறைய காரியங்களில் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது.
ஸோ வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். விருச்சிகராசியுடைய ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு காணப்படுது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு தொகையை நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். மேலும் வெளியூரில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்கள உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த டைமில் செவ்வாயினுடைய பார்வை சனியின் மீது வந்து விழப்போகுது. ஸோ சனி பகவானை வந்து செவ்வாய் பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்று இருக்கிறாரு. பெரிய பாதிப்பை கொடுக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சின்ன சின்ன பாதிப்புகளை நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் குறிப்பாக நாலாவது இடத்துல செவ்வாயினுடைய பார்வை பதியுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் வந்து எடுத்துக்குங்க. மேலும் பாக பிரிவினைகள்லாம் எதுவும் நடக்க இருக்குது அப்படின்னா சுமூகமாக வந்து நடக்கும். பிரச்சனைலாம் எதுவும் பெருசாகாது, பயப்படாதீங்க. இல்லை இந்த டைமில் செய்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் செய்துக்கோங்க, பிரச்சனை எதுவும் வராது. மேலும் என்னதான் உங்களுக்கு அண்ணன் தங்கைக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட உறவு அப்படிங்கிறது இன்னுமே வந்து பலப்பட ஆரம்பிக்கும். தொழில் முயற்சியில் இருக்கக்கூடிய விருச்சிகராசினியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். துணிவையும் தன்னம்பிக்கையும் மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ எல்லாமே வந்து நமக்கு கை வந்து சேரக்கூடிய தருணம். மேலும் இந்த நாட்களில் குலதெய்வ பிரார்த்தனை வந்து நீங்கள் செய்துக்கோங்க. மேலும் குலதெய்வ பிரார்த்தனைகள் மட்டும்தான் உங்களை வந்து நல்ல வழியில் நடத்தும். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. மேலும் இந்த நேரத்தில் சுக்கிரனும் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் போகும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். மேலும் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நிறைய சம்பவங்களானது நடக்க இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கையானது ஏற்படும். வெளிநாட்டில் இருந்து நிறைய ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தகவல்கள் எல்லாம் வந்து சேரும். குறிப்பாக பெண்களால் பெருமையானது ஏற்பட போகுது. பழைய வாகனங்களை எல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக வந்து வாங்க முடியும். அதற்குரிய அமைப்புகள்லாம் இருக்குது. அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க அதெல்லாம் நிறைவேற்றிக்க போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் செவ்வாயினுடைய வக்ரமும் வந்து இருக்குது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெறும் பொழுது இந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடியவங்களுடைய அனுசரிப்பு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதனால் கவனமாக இருங்க. அதிக செலவு ஏற்படுது அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த நேரத்தில் வாங்கிய சொத்துக்களால் லாபம் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முயற்சியில் நீங்கள் நல்ல ஆர்வம் காட்டுங்க, கண்டிப்பாக வெற்றி இருக்குது. இந்த நாளில் பணப்பொறுப்பு சொல்லி யார்ட்டையும் பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வாங்கி கொடுத்த தொகை வந்து இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இது வரைக்கும் கூட இழுபறியாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புகழ் அந்தஸ்து எல்லாமே வந்து கிடைக்க போகுது. வியாபாரம் செய்கிறேன், தொழில் செய்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களாம் வெற்றி நடை போட போகிறீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் ரொம்ப பிஸியாகவே வந்து இருக்க போகிறீங்க. இது வரைக்கும் வேலை இல்லையே அப்படின்றப்பட்ட கவலைகள் எல்லாம் தீரப்போகுது.
மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் இருக்க போகிறீங்க. பெண்களுக்கு சுப செலவுகளானது வந்த வண்ணமாகவே இருக்குங்க. இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு துணிவு, தன்னம்பிக்கை உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகரிக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. இது பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கமாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.